வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் prasanthguts YouTube channel. இன்னைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் சமீபத்தில் திருச்சியில் நடந்த ஒரு சர்ச்சைக்குரிய சம்பவத்தை பற்றி சொல்ல இருந்திருக்கிறோம். இது சும்மா சம்பவம் இல்லை, நாக்கு பிளவு என்று அழைக்கப்படும் ஒரு ஆபத்தான உடல் மாற்றம் மற்றும் அதனை சுற்றியுள்ள அரசியல் சமூக பின்னணிகளை ஆராய்வதே இந்த வீடியோவின் நோக்கம். நம்முடைய உடல் மாற்றங்களில் பல்வேறு வகைகள் இருக்கின்றன. அதில் மிகவும் ஆபத்தானது மற்றும் வலியூட்டுவது நாக்கு பிளவு என்று அழைக்கப்படுவது. நாக்கை நடுவில் பிளந்து இரட்டை நாக்கை தோற்றத்தை உருவாக்குவதுதான் இதன் சாரம். இது உடல் மாற்றம் செய்ய விரும்பும் சிலரின் ஆசையாக இருந்தாலும் மருத்துவ ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நாக்கு பிளவை மேற்கொள்வது மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் நரம்புகள், இரத்த குழாய்கள் மற்றும் தசைகள் பாதிக்கப்படுவதால் இதனால் வாழ்க்கை முழுவதும் தீவிர உடல் பிரச்சனைகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. சமீபத்தில் திருச்சியில் ஒரு டாட்டோ கடை உரிமையாளர் மற்றும் அவரது நண்பர் தங்கள் டாட்டோ கடையிலிருந்து இந்த நாக்கு பிளவு செயல்முறையை மேற்கொண்டதற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹரிகரன் மற்றும் ஜெயராமன் ஆகிய இருவரும் சமூக ஊடகங்களில் நாக்கு பிளவை விளம்பரப்படுத்தினர். அவர்கள் தங்கள் கடையில் இதை செய்ததோடு மட்டுமல்லாமல் இந்த ஆபத்தான செயல்முறையை வீடியோ எடுத்தும் பகிர்ந்தனர். இதனால் பொது மக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டுச்சு. மேலும் அதிகாரிகளின் கவனத்தையும் ஈர்த்துச்சு. இந்த சம்பவம் குறித்து போலீசாரும் திருச்சி மாநகராட்சி அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். டாட்டோ கடை அதிகாரிகள் சோதனை செய்து அது மருத்துவ அனுமதி இல்லாமல் செயல்பட்டது உறுதியானது. அதிகாரிகள் கடையை உடனடியாக மூடி சீல் வைத்தனர். ஹரிகரன் மற்றும் ஜெயராமன் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக இந்திய தண்டனை சட்டத்தின் பல பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் வைரலானதுக்கு பின்னால் என்ன காரணம்? இன்று இளைஞர்கள் பலரும் புதிய ட்ரெண்ட் என்று சொல்லி தனித்தன்மையையும் இதனை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. நாக்கு பிளவை பற்றிய இந்த வீடியோக்கள் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்தன. இதனால் இளைஞர்கள் இது போன்ற ஆபத்தான உடல் மாற்றங்களை எதிர்நோக்க வாய்ப்பும் இருக்கிறது. இதன் மூலம் மருத்துவர்கள் நிபுணர்களின் எச்சரிக்கை என்னவென்றால், இது போன்ற ஆபத்தான உடல் மாற்றம் தொடர்பாக கடுமையான எச்சரிக்கைகளை அவர்கள் வெளியிட்டனர். நாக்கு பிளவின் மூலம் உண்டாகும் அபாயங்கள் என்னன்னு சொன்னா, அதிக இரத்த போக்கு, அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பின் திசுக்கள் முற்றிலும் குணமடையாது, உணவுப் பொருட்களை சாப்பிடுவதிலும் பேசுவதிலும் பெரும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு, பலருக்கு மன அழுத்தம் மற்றும் மன ரீதியான உளவியல் பிரச்சனையும் வர வாய்ப்பு இருக்கு. நாக்கு பிளவு போன்ற விஷயங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகளாவிய பரவலாகவும் பேசப்படுது. சிலர் இதனை தனித்துவமாக பார்க்கின்றனர். ஆனால் சமூக நலன்களை கருதி இது போன்ற ஆபத்தான ட்ரெண்டுகளை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும் கைஸ், நாக்கு பிளவை செய்வது சட்டவிரோதமா என்று. இந்தியாவில் மட்டுமல்ல, மருத்துவ அனுமதி இல்லாமல் இது போன்ற உடல் மாற்றங்களை மேற்கொள்வது சட்டவிரோதமாகும். இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் அந்த நபர்கள் சிறை தண்டனையும் அதிகமான அபராதத்தையும் கட்ட வேண்டிய நேர்ந்திடும். நாம் இதிலிருந்து என்ன பாடம் கற்க வேண்டும் என்ன, உடல் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையை நிரந்தர பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதை கவனமாக கொள்ள வேண்டும். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பது மிகவும் முக்கியமானது. சமூக ஊடகங்களில் வேடிக்கையாக பகிரப்படும் விஷயங்களுக்கு அடிமையாகாமல் விஷயங்களை ஆராய்ந்து பார்ப்பது ரொம்ப முக்கியம். இந்த சம்பவம் அனைவருக்கும் மிகப்பெரிய பாடமாக இருக்க வேண்டும். நம்முடைய உடல் என்பது கடவுளின் ஒரு அற்புத படைப்பு. அதனை அவசர முடிவுகளை எடுத்து அதனை மாசுபடுத்த வேண்டாம். நம்முடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பது நம்முடைய முக்கிய கடமை. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிரசாந்த் சேனலுக்கு. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷனோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.